ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரித்து மகர மாதம், அதாவது தை மாதம் 14ஆம் தேதி 27/1/2025 திங்கட்கிழமை சோமவாரம் திரையோதசி திதி 34 நாழிகை 32 வினாடி வியாப்தி இருக்கிறது. ஸ்ராத்த தினமும் இன்றைய தினமே அனுஷ்டிக்க வேண்டும். அதாவது இரவு 7:45 மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. மூலா நட்சத்திரம் 5 நாழிகை மாத்திரமே வியாப்தி இருக்கிறது. அதாவது காலை 8 மணி பரியந்தம் மூலம், அதற்கு பிறகு பூராட நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. ஹர்ஷ என்ற யோகமானது 49 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. 49 நாழிகை வியாப்தி இருக்கிறது. கரஜாகரணம் 4 நாழிகை வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது 30 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. அதாவது இரவு 7:45 மணிக்கு மேல் தியாஜ்யம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் பிரதோஷம் என்ற மகா புண்ணிய காலம் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவாலயங்களில் சிவாராதனை செய்து மௌன விரதம் இருந்து பகவத ஸ்மரணம், பகவத் ஆராதனம், பகவத் உக்திகள், ஸ்தோத்திரங்களை சொல்லி பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாக வேண்டும். பிறகு இன்றைய தினம் ராத்திரி பொழுதில் சதுர்தசி திதி வியாப்தி இருப்பதால் மாத சிவராத்திரியும் இன்றைய தினமே நாம் அனுஷ்டிக்க வேண்டும். நாளைய பஞ்சாங்க படனத்தில் சங்கல்ப விதியை தொடர்ச்சியாக பார்ப்போம். வணக்கம்.